அஸ்ஸலாமு அலைக்கும், hope you are doing well. இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைய நாள் வந்து ஸ்லைஸ் பிரெட்டை வச்சு செய்யக்கூடிய ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. மொறு மொருண்டு கிறிஸ்பியாக ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் ஈஸியான முறையிலையும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல இதுக்குரிய ஃபில்லிங்ஸை ரெடி பண்ணுறதுக்கு நான் என்னவெல்லாம் எடுத்திருக்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவில் கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். 2 பச்சை மிளகாயை குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக மீடியம் சைஸில் உள்ள 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்திருக்கிறேன். ஒரு கரட்டை சீவி துருவி எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக கரட் சேர்க்கத்தான் வேணுமென்று இல்லை, தனி உருளைக்கிழங்கை வச்சு செய்யலாம். இதுக்குரிய கறியை ரெடி பண்ணுறதுக்காக தேவையான அளவுக்கு ஒயில் சேர்த்துக்கொள்கிறேன். ஒயில் ஹீட் ஆகின உடனேயே கால் ஸ்பூன் அளவில் கடுகு சேர்த்துக்கொள்கிறேன். கடுகு பொரிஞ்சி வர டைமில் கட் பண்ணின வெங்காயத்தை சேர்த்துட்டு அது கூடவே கருவேப்பிலை பச்சை மிளகாய் ரெண்டையுமே சேர்த்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி வர டைமில் தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கி கொள்கிறேன். தக்காளி வதங்கி வர டைமில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவில் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவில் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவில் கட்டர்த்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அப்புறமா துருவி வச்சிருந்த கரட்டை இது கூட சேர்த்து வதக்கி கொள்கிறேன். கரட் ரொம்ப வதங்கணுமென்ற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். அடுத்ததாக உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்கி கொள்கிறேன். விரும்புனா நீங்கள் இது கூடவே மீன் இல்லைன்னா இறைச்சி ஏதாவது சேர்த்து செய்யலாம், இன்னமுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளவுதான், கறி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் பானை வச்சு செய்ய போகிறேன். அதனால் ஸ்லைஸ் பான் எடுத்திருக்கிறேன். இந்த பானோட ஓரங்களை இந்த மாதிரி கட் பண்ணிக்கொள்கிறேன். கட் பண்ணாமல் செஞ்சால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. பானை பிஞ்சு போக விட்டுறாமல் கவனமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கட் பண்ணின இந்த பானோட ஓரங்கள் இருக்குது இல்லையா, அது வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இதை கருக விடாமல் வறுத்து எடுத்து பிளெண்டரில் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கட்லட் ரோல் செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஒவ்வொரு பான் துண்டுகளாக எடுத்துக்கொள்கிறேன். ஒவ்வொரு பான் துண்டுகளையுமே இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ரோல் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி மற்ற சைட்டுக்கும் திருப்பி போட்டு அமர்த்தி ரோல் பண்ணிக்கோங்க. பிரெட் நல்லா அமர்ந்து மெல்லிசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அப்புறமா இந்த பானுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கறியில இருந்து ஒரு கரண்டி அளவு கறி எடுத்து வச்சு தேய்ச்சி விட்டுக்கொள்கிறேன். கறி ஓரங்களில் படாமல் நடுவில் மட்டும் இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. கறியை ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. ஒரு கரண்டி அளவு கறி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கறியை வச்சுட்டு பானோட ஏதாவது ஒரு மூளை பக்கமாக தண்ணி தொட்டு தடாவி கொள்ளுங்க. ஏன்னா நம்ம சுற்றி ஒட்டி கொள்றதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். தண்ணி தடாவின பக்கத்துக்கு எதிர்பக்கமாக இருக்கிற மூளைப்பகுதியை இந்த மாதிரி மடித்து டைட்டாக ஒரு சுற்றி சுற்றி ஒட்டிக்கோங்க. அவ்வளவுதான், ரெடி ஆகிடும். பிகினருக்காக இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஒரு பான் துண்டை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பான் அமர்ந்து மெல்லிசா வர மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த சைட்டுக்கும் போட்டு செஞ்சுக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு கறி எடுத்து ஓரங்களில் படாத மாதிரி நடுவில் பூசிக்கோங்க. ஒரு மூளை பகுதியில் ஒட்டி கொள்றதுக்காக தண்ணி பூசிக்கோங்க. அதுக்கு எதிர்பக்கமாக இருக்கிற சைட்டை இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ரசுக்குத்தூளில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதனால் தேவையான அளவுக்கு ரசுக்குத்தூள் எடுத்திருக்கிறேன். 2 முட்டையை உடைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டுலேயுமே இந்த பிரெட் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ரசக்குத்தூளை பிரட்டும் போது ரெண்டு சைட் பக்கமும் உள்ள கறி வெளியே வராத மாதிரி ரெண்டு ஹோல்ஸையும் நிரப்புற மாதிரி ரசக்குத்தூளை தூவி பிரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு சேப் நல்லா இருக்கும். இது மாதிரி மீதமாக இருந்த எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக இதை எப்படி ஒரு அழகான முறையில் ஒரு குளறுபடியும் இல்லாமல் பொரிச்சு எடுக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். ஒயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பிரெட் பிஞ்சிடாமல் ஒட்டு பிரிஞ்சிடாமல் மெதுவாக எண்ணெயில் தூக்கி போட்டுக்கோங்க. பிரெட்டை போட்ட அடுத்த நிமிஷமே அது பொரிய ஆரம்பிச்சிடும். அதனால் திருப்பி போட ரெடியாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் கவனம் குறைவாக இருந்தாலும் கருகி போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைட்டுமே கோல்டன் கலருக்கு வந்த உடனே அடுப்பை விட்டு இறக்கிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு ரோல் ஷேப்பில் இருக்கும். ரோல்ஸ் மாதிரி கிறிஸ்பியாக மொறு மொறுண்டு இருக்கும். ஆனால் ரோல்ஸை விட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது பான் வச்சு தான் செஞ்சது என்று நீங்கள் சொல்லாமல் யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.